நாம நினைக்கிற மாதிரி வாழ்க்கை எல்லாருக்குமே அமையறது இல்லைங்க. நல்லா அமைஞ்ச வாழ்க்கைய சில ஜென்மங்கள் அதை ஒழுங்கா பயன்படுத்துறது இல்லை. நல்லா அமைஞ்சிக்கிற வாழ்க்கையும் ஒரு சில கேடுகெட்ட ஜென்மங்கள் அதையும் சரியா பயன்படுத்துறது இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கைய, அதாவது நல்ல வாழ்க்கைய எப்படி வாழலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மறப்போம் மன்னிப்போம். விஞ்ஞானிகள் மரபணு மாற்றங்களை கண்டுபிடித்து தந்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வெகுவாக குறைத்து விட்டார்கள். பணம் எனப்படும் காகிதமே பிரதானம் என்று நினைக்கும் பலரும் மரபணு மாற்றம் செய்யப்பட்டவைகளை வளர்த்தும் பயிரிட்டும் அசைவ சைவ உணவுக்கு தேவையான மாமிசங்கள், காய்கறிகள், பழங்களை தந்து மக்களை நோயாளியாக்குகின்றார்கள். மக்களுக்கு டாஸ்மாக் மூலம் விஷத்தை விற்று பணம் சம்பாதிக்கும் அரசாங்கம் இதை கண்டுகொள்வதில்லை. நோய் வந்துவிட்டதே என்று மருத்துவத்தை நாடினால் அந்த துறையும் மக்கள் நலனை விட பணத்திற்கு முதலிடம் தந்து மற்றவர்களைப் போலவே மனசாட்சி இல்லாமல் நடைபோடுகின்றது. இந்த நிலைமையில் மனிதனே, நிலையற்ற உன் வாழ்க்கை எந்த வினாடியிலும் முடியும் ஆபத்து அதிகமாகிவிட்டது. நித்திரையின் போதே நிமிடத்தில் முடிந்துவிடலாம். இது எதையும் மாற்ற வழியின்றி வாழும் மனிதனே, வாழப்போகும் மீதி சொற்ப காலத்தை இறை நம்பிக்கையுடன் மற்றவர்களுக்கு நன்மை செய்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடிவு செய்வாயாக. வளமுடன் வாழ வழியில்லை. ஆகவே மறப்போம் மன்னிப்போம் என்று ஜீரணித்து நிறைவுடன் வாழ முயற்சிப்போம். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலைனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பதிவை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.